சூடு நல்லா அமர்ந்துருச்சு. நம்ம நல்லா ஒரு மீனை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ரெட் கலரில் இருக்குதுங்க, மொறு மொறுன்னு இருக்குது. சாப்பிட்டு பார்க்க எப்படி இருக்குது, சாப்பிட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க எப்படி இருக்குது பாருங்க. நல்லா வெந்திருக்குது. ம் நல்லா அருமையாக இருக்குதுங்க. நல்லா மாவாக வெந்திருக்குது. நீங்கள் தெரியாத பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. முள் தனியாக சதை தனியாக வருது. நல்லா வந்துருக்கு. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு மீன் பிடிக்க இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த மீன் எதுக்காக இன்றைக்கி நம்ம பிடிக்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இந்த மீனை பிடிச்சி வந்து நம்ம வந்து இந்த தாமரை இலை இருக்குல்ல, அந்த இலையில வந்து நம்ம இன்றைக்கி வந்து சுட்டு சாப்பிட போகிறோம். அதுக்காக தான் நம்ம வந்து இன்றைக்கி மீன் பிடிக்கிறதுக்கான எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். மீன் பிடிக்க தேவையான மண்புழு எல்லாம் எடுத்துகிட்டு ஆல்ரெடி வந்துட்டோம். இதை வந்து நம்ம இன்றைக்கி மீனை பிடிச்சி நம்ம வந்து தாமரை இலையில வந்து இந்த சுட்டு சாப்பிட போகிறோம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் முழுசாக பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சினா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி முதல்ல வந்து நம்ம புழுவை கொடுத்துட்டு நம்ம வந்து தூண்டியை போடுவோம். நம்மளுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருந்தால் நல்ல பெரிய மீன் மாட்டலாம். பெரிய மீனாக இருந்தால் நல்ல நல்ல சுவாரஸ்யமாக நல்லா பார்த்தீங்கன்னா நம்மளை சா சாப்பிட்றதுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். இதில் என்ன மீன் கிடக்குன்னு தெரில, பார்க்கலாம் என்ன மீன் மாட்டுதுன்னு நம்மளுக்கு. ஓகே, புழு வந்து ஒரு வழியாக ரெடி கொடுத்தாச்சு. தூண்டியை போட வேண்டியதான். நம்மளுக்கு அதிர்ஷ்டம் தான் மீன் நல்ல மீனாக மாட்டணும், பெரிய மீனாக மாட்டணும். போட்டிருக்கோம். கடிக்க எவ்வளோ டைம் ஆகுதுன்னு தெரில. மீன் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா மீன் வந்து போட்டோடனே கடிக்காது. சில இடங்களில் தான் அப்படி கடிக்கும். பெரும்பாலான இடங்களில் கொஞ்சம் வெயிட் பண்ணால் தான் மீன் வந்து கடிக்கும். ஆனால் அதே சமயம் கடிக்க ஆரம்பிச்சுன்னா நல்லா தொடர்ந்து கடிக்க ஆரம்பிச்சிடும் மீன். மீன் அங்கங்கே அடிக்குது, நம்ம கடிக்குமான்னு தெரியல, பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் ஆழத்தை வேணால் கூட்டி போட்டு பார்க்கணும். நம்ம இது வந்து நல்லா ஆழமாக இருக்கக்கூடிய இடம். ஆழம் கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் வச்சுன்னா வெயிட் பண்ண கடிக்கிறான்னு பார்ப்போம்.
பாருங்க, மீன் வந்து ரொம்ப தான் கழிச்சு நம்மளுக்கு கடிக்க ஆரம்பிச்சு பாருங்க, கடிக்க பாருங்க. அப்படி கொஞ்சம் டைம் எடுத்தது, அதுக்கப்புறம் நல்லா கடிக்க ஆரம்பிச்சு பாருங்க. பாருங்க, ஆனால் மீன் வந்து நம்மளுக்கு மாட்டலை. முதல்ல கொஞ்சம் ஆழத்தை கம்மி பண்ணிட்டு போடுங்க. ரொம்ப தான் கழிச்சு மீன் வந்து கடிக்க ஆரம்பிச்சிருக்குது. தொடர்ந்து கடிக்குதான்னு பார்க்கணும். வந்து கடிக்குதுங்க பாருங்க, எப்படி கடிக்க பாருங்க. இந்த தடவை அந்த மீன் எப்படியா பிடிச்சே தீரணும். ஆ அங்கே பாருங்க, ஆ முத முதல்ல ஒரு மீன் மாட்டிருக்குங்க பாருங்க. சின்ன மீனானா பார்த்தீங்களா, ரொம்ப சின்ன மீன், ஸ்மால் சைஸாக இருக்குது. உங்களுக்கு தெரிதான் பாருங்க எப்படி இருக்குங்க. சரி, இதை நம்ம வந்து நம்ம வந்து வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறமா என்ன மீன் மாட்டுன்னு நம்ம பார்த்துக்குவோம். இதை விட கொஞ்சம் பெரிய மீனாக நமக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சரி, மொதல் மீன் வந்து ஐயோ அது ஓடிச்சு, ஓட்ட போயிருக்கு இருக்கு. ஆமாம், கவர் ஓட்ட இருக்குது. சரி, ஓகே, இதை வந்து அடுத்த மீன் பிடிச்சிட்டு பார்த்துக்கோம். அந்த மீன் பிடிச்சோம், அதுவும் ஓடிடுச்சுங்க. கவர் வந்து இதாக இருக்குது நாட்டில். நெக்ஸ்ட்டு நம்ம ஏதாவது ஒரு நல்ல மீனை வந்து நம்ம பிடிச்சி பார்ப்போம். சின்ன மீன் தான் மாட்டிருக்கு நம்மளுக்கு. சரி, அதுக்காண்டி நம்ம அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாத மாட்டுறது. அங்கே பாருங்க, கடிக்கு பாருங்க, இப்படி போட்டோன்னே பாருங்க, கடிக்கு பாருங்க, கடிச்சு இழுத்துட்டு போகிறதுங்க. நான் மாட்ட மாட்டேங்குது. நம்மளுக்கு எறும்பு வேறு கடிக்குதுங்க பயங்கரமாக பயங்கரமாக எறும்பும் கடிக்குது. அதை பாருங்க, மீனும் கடிக்கு எறும்பும் கடிக்கு. பாருங்க, கடிச்சு இழுத்த போதுங்க நான் மாட்ட மாட்டேங்குது. எப்படி போகுது பார்த்தீங்களா, ஆழத்துக்குள்ள உள்ள இருக்குது. இந்த பக்கம் எறும்பு வேறு கடிக்குது ஒரு பக்கம். ஆ பாருங்க எப்படி போகுது இழுத்துட்டு கடிக்கு பாருங்க. போட்டோன்னு போட்டோன்னு கடிக்குது. இந்த தடவை எப்படியா பிடிச்சி வச்சுருங்க, நல்ல உள்ளே இழுத்துட்டு போகும். எப்படி போகுது பாருங்க. புழுவை பூரா காலி பண்ணிட்டுங்க. புழுவே இல்லை, அதனால தான் மாட்ட மாட்டேங்குது. புழு வந்து நம்ம வேற கொடுத்து போடும், புழுவை பூரா தின்னுது. இந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்மளோட புத்திசாலித்தனமாக இருக்கும் போல இருக்குது. கரெக்டாக புழுவை பார்த்து மட்டும் தின்னுது. இருந்தாலும் நம்ம எப்படியா போட்டாலும் விடுவோமா, அதை வந்து எப்படியா பிடிச்சே தீருவோம் அன்னைக்கு. ம் நிறைய ஏரியாவில் ஒரு மாதிரி வித்தியாச வித்தியாசமாக மீனுக்கு இரை போடுவாங்க. நம்ம ஏரியாவில் இந்த மண்புழு தான் போடுறோம். வாங்க, அது துடிக்குது, உள்ளே போனால் அப்படிங்குது. ஓகே, இந்த தடவை எப்படியா மீனை பிடிச்சே தீருவாங்க. புழு அதே போட மீன் மீனுக்கு வந்து இலையை போட்டு தான் நம்ம பிடிக்கணும். மீன் ஓகே, போட்டுருக்கோம், பார்க்கணும் இதாக மாட்டுறாங்க. மீன் கடிக்க பாருங்க, போட்டோன்னு இப்படி கடிக்க பாருங்க. பாருங்க, ஐயோ கரெக்டாக புழு மட்டும் எப்படியா சாப்பிடு. ஆனால் நல்லா இப்போ போட்டோன்னே கடிக்குதுங்க. நல்லா போட்டு கொஞ்சம் நேரத்தில் அங்கே பாருங்க எப்படி கடிக்குங்க. ஆனால் மாட்டவே மாட்டேங்குதுங்க ஒரு மீன் கூட.
ம் மாட்டிக்கிச்சுங்க பாருங்க. செம்ம நல்ல மீனுங்க. ரொம்ப நேரம் கழிச்சுங்க பாருங்க. நல்ல கரும் பண்ண பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு மீன் எப்படி இருப்பாங்க. சூப்பராக மீன் பாருங்க. காடுமாங்க செம்ம பெரிய மீனுங்க இது. நல்லா பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல கரும் பண்ண இது. ஒரு மீன் மொதல் மீன் சின்ன மீனாக இருந்தாலும் அடுத்த மீன் நமக்கு நல்ல பெரிய மீனாக மாட்டிச்சு. ஆ நல்ல முள் குத்திட்டுங்க பாருங்க. எப்படி ஆடுதுங்கப்பா. இதை மாதிரி நமக்கு ஒரு அஞ்சு மீன் மாட்டினாலே நம்மளுக்கு இன்னைக்கு ரெடி ஆயிரும் கேட்க. சரி பயங்கரமாக துள்ளுது. இன்னும் அந்த பக்கம் போட்டுடலாம் பேசாம மீன். நல்ல மீன் மாட்டிருக்கேன் நம்மளுக்கு. இதே மாதிரி நமக்கு ஒரு அஞ்சு மீன் மாட்டினாலும் போதும். ஓகே போடும். பா வாங்க. போட்டோன்னு போட்டோன்னு எப்படி அடிக்குது. புழு தொங்குது நினைக்கிறேன். அதான் கரெக்டாக அது புழுவை பார்த்து இழுத்துட்டு போகுது மீன். வாங்க நல்ல மீன் கிடக்குன்னு நினைக்கிறேன். உள்ள போட்டோன்னு இப்படி கடிக்க பாருங்க. பாருங்க பாருங்க ஏங்க மறுபடியும் ஒரு சின்ன மீன் மாட்டிருக்கு. இந்த மீனை வந்து நம்ம கரையில் போட்டோம். மறுபடியும் வந்து இது வந்து மாட்டிக்கிட்டு நம்மளுக்கு தொல்லை பண்ணும். நம்ம கரையில் கிடக்கணும் சாமி. எறும்பு வேறு நம்மளுக்கு கடிக்கணும் பயங்கரமாக. வாங்க எப்படி கடிக்குங்க. புழு தான் அதை காணாத போல அந்த அளவுக்கு மீன் தொடர்ந்து கடிக்குதுங்க. ஏங்க சரிதான் பாருங்க. இப்படி உள்ளே இழுக்கு பாருங்க. சக்கரை நல்லா உள்ளே இழுத்துட்டு போகணும். நம்ம இழுக்கணும். நம்ம அப்போ மீன் மாட்டுது. புழு ஓரளவு காலி பண்ணிட்டு நினைக்கிறேன். புழு காணாத போல. நல்ல மீன் கடிக்குதுங்க இந்த ஏரியாவில். யாராவது மீன் பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துக்கு வாங்க. நல்லா கடிக்குது மீன். பாருங்க போட்டோன்னு போட்டோன்னு அப்படி கடிக்க பாருங்க. பாருங்க. ஆ நம்மள்ட்டாங்க பிடிக்க முடியல எனக்கு தெரியல. வாங்க எப்படி இழுத்து போய்ப்பாங்க. போட்ட உடனே ஐயோ மாட்டவே மாட்டேங்குது. ஆ பாருங்க செம்ம மீனோட மீன். ஏங்க கண்ணிலே கொடுத்து எப்படி கொடுத்துருப்பாங்க நீங்கள் பாருங்க. இது எப்படி கொடுத்துருக்கீங்க ஏங்க வித்தியாசமாக சைடில் கொடுத்துருப்பாங்க. பாருங்க காடு பாருங்க. பாருங்க எப்படி கொடுத்துருக்குன்ட்டு. வாயில் கொடுக்கவே இல்லை. இது வந்து சைடில் கொடுத்துருக்குது பாருங்க. எப்பா எப்படி துள்ளுது பாருங்க. பாருங்க பயங்கரமாக துள்ளுது. இதை விடுவோம் நாங்கள். இதை விட்டோன்னு நீங்கள் நாங்கள் போட்டோம். இந்த கரையில் நம்ம கரையில் போட்டோம். இந்த மீனை விடக்கூடாங்க. இதை வந்து பிடிச்சோம், கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கோம். நாங்கள் இந்த மீனோட போட்டோம். ஆல்ரெடி மூணு கிட்டத்தட்ட நாலு, இன்னும் ஒரு ஒரு மீன் மட்டும் பிடிச்சிருக்கோம். நம்ம பிடிச்சோம்னா நம்ம வந்து ரெடி பண்ணது சரியாக இருக்கும்.
நம்ம தெரிஞ்ச எப்படி கட்டிட்டு பிடிக்கணும் வாங்க. எல்லாம் பசியோடு இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை பாருங்க, எப்படி கடிக்க பாருங்க. ஏ புழுவே இல்லைங்க. இங்கே பாருங்க, சுத்தமாக புழு இல்லை. ஐயோ, நீங்கள் ஏதாவது ஒரு மீன் கடைசி பரிசு மாட்டிலே நம்ம எதுவும் பார்த்துக்கலாம். வருது பாருங்க, பெரிய மீன் நினைக்கிறேன். இந்த இடத்துல போடும். பெருசு மாட்டினாலும் மாட்டலாம், நம்மளுக்கு அதிர்ஷ்டம் தாங்க பாருங்க. ஆ நான் மாட்டிட்டு பாருங்க, ரொம்ப சின்ன மீன் தான். பரவாயில்ல, ஆனால் நல்ல மீன் தான். சரி ஓகேங்க, இதோட போகணும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு மீன் வந்து நல்லா மாட்டிருக்குது. இதோட அதை போட்டுக்கிடும். மொத்தத்தில் வந்து நம்மளுக்கு வந்து லாஸ்ட்டில் ஒரு ஸ்மால் சைஸ் சின்ன மீன் தான் மாட்டிருக்குது. இதே நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம் வச்சு. இன்றைக்கி மொத்தமாக என்னன்னா அஞ்சு மீன் இருக்குது. ஒரு மீன், ஒன்று, எல்லாம் உயிரோடு தான் கிடக்குங்க. பயங்கரமாக துள்ளு. ரெண்டு, மூணு, நாலு. ஆமாம், நாலு மீன் தான் பிடிச்சோம் நமக்கு. ம் அஞ்சு மீன் கிடக்குது. ஓகேங்க, அஞ்சு மீன் இன்றைக்கி மாட்டிருக்கு. நல்ல மீனாக இன்றைக்கி. இதுதான் நம்ம இன்றைக்கி வந்து ரெடி பண்ண போகிறோம். அதாவது தாமரையில் விட்டு இன்றைக்கி சுட்டு சாப்பிட போகிறோங்க. ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி பிடிச்ச மீன் நம்ம போய் இப்போ ஒவ்வொன்றா ரெடி பண்ண அதுக்கு அடுத்தடுத்து ஓகே, தூண்டி வந்து எடுக்காமல் போகிறோம்னா தூண்டி எடுத்துக்கணும். ஓ ஆமாம், ஐயோ.
நண்பர்களே இங்கே பாருங்கள், நம்ம வந்து மீனை பிடிச்சி நம்ம வந்து நறுக்கிட்டோம். கிட்டத்தட்ட எல்லாம் முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், ரெண்டு மீன் தான் நம்ம வந்து பண்ணுறோம். மீதி வந்து நம்ம வந்து வீட்டுக்கு கொண்டு போய் நம்ம வந்து சமையல் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால் உங்களுக்காண்டி ரெண்டு மீன் நம்ம வந்து இப்போ பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம வந்து பொடியை தடவை தான் முதல்ல. நம்ம ஆல்ரெடி பொடியெல்லாம் கொண்டு வந்துட்டோம். பாருங்க, பொடியை தடவி நம்ம வந்து கொஞ்சம் நேரம் இதில் வந்து ரெடி பண்ணி வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம நெருப்பில் போட்டு நம்ம வந்து இதை வந்து எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட போகிறோம், டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகேவா? பொடியை கிட்டத்தட்ட தடவியாச்சு. அதே மாதிரி இந்த மீனையும் நம்ம வந்து தடவி பண்ணலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு சும்மா ரெட் கலரில் மொறு மொறுன்னு இருக்குது. நல்லா பொடியை ஃபுல்லாக போட்டுக்கணும் உள்ளே ஃபுல்லாக. பாருங்கள், மீனே வந்து சும்மா எப்படி இருக்குது பாருங்கள், ரெட் கலரில். அங்கே ரெண்டு மீன் ரெடி பண்ணிட்டோம். வாங்க, ரெண்டு மீன் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து இந்த இந்த தாமரையில் இருக்கிற இதில் வந்து நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு சின்ன மீனை வந்து சின்ன இதில் வைக்கிறோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த பாலிதீன் பையை வந்து நமக்கு அப்புறம் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதில் வச்சுருக்கீங்க பாருங்கள், வச்சிட்டோம். அப்புறம் நம்ம வந்து பேப்பர் ஒன்று இந்த பேப்பரில் அப்படியே சுற்றிக்கிறோம். ஏன்னா நெருப்பில் வந்து வெறும் இலையை போட்டுன்னு வைங்க, கருகி போயிடும். அப்புறம் நம்மளுக்கு மீன் கிடைக்காது. ஓகேவா? ஒன்று ரெடி. இப்போ அடுத்து வந்து நம்ம இன்னொரு பெரிய தாமரை இலைங்க பாருங்கள், தாமரை இலை வைக்க போகிறோம். நம்ம வித்தியாசமாக இருக்கட்டுமே இன்றைக்கி தாமரை இலையில வச்சுக்கோங்க. வழக்கமாக எல்லோரும் பார்த்தீங்கன்னா வாழை இலை வைப்பாங்க. வாழை இலையும் நம்மளுக்கு இருக்குது. ஆனால் நம்ம வந்து இன்றைக்கி தாமரை இலை வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு நம்ம அதை கொண்டு வந்திருக்கோம். ஓகே, இதுவும் நம்ம ரெடி. இப்போ ரெண்டையும் நம்ம ஒன்றா வச்சு நம்ம ஒரு கிலோ நம்ம வந்து பேக் பண்ணிடுறோம். ஏன்னா தனித்தனியாக போடுறத விட நம்ம அடுத்து வந்து இப்படி போட்டுக்கலாமுங்க. ஓகே, ஏன்னா இதுவுமே எந்த டேமேஜும் நெருப்பால் ஆகாது. ஓகேங்க, நம்ம வந்து ரெண்டும் ரெடி பண்ணி மொத்தமாக வச்சாச்சு. இப்போ நம்ம செய்ய வேண்டியது வந்து அடுத்து வந்து நம்ம வந்து நெருப்பை வந்து ரெடி பண்ண போகிறோம். நெருப்பு நெருப்பு போடுறதுக்கு அதுக்கு சின்ன விறகு பிறக்கிட்டு வந்து நான் அதுக்கப்புறம் என்னென்னு பார்க்குறேன். உங்களுக்கு வீடியோவில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. விறகு வந்து ஓரளவு பிறக்கி நம்ம போட்டாச்சு. இனி நம்ம அடுத்து செய்ய வேண்டியது வந்து நெருப்பை மூட்டி அந்த மீனை வந்து இதில் போட்டு நம்ம வந்து சுட்டு சாப்பிட வேண்டியதான் பாக்கி. கொஞ்சம் பாருங்க, நம்ம வந்து ஒவ்வொன்றா ரெடி பண்ணிட்டு நம்ம அடுத்து அந்த மீனை நெருப்பில் போட போகிறோம். அடுத்து அவ்வளோதான்.
நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் நெருப்பு விடணுங்க. அதாவது கங்கு விழுற மாதிரி விழுந்துச்சுன்னா நம்ம வந்து அதை வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தீயை பற்ற வச்சு விட்டுக்கிறோம். நம்ம கொஞ்சமாக கங்கு விழ விழ நம்ம வந்து அதை போட வந்துடும் ஒன்றா. ஓகே, தீ வந்து சக்ஸஸாக பிடிக்க ஆரம்பிச்சிட்டு. ஓகே, மீன் வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிட்டோம். கொஞ்சம் நெருப்பு மட்டும் வந்துட்டுங்க போதும். ஆகா, அது வந்து இதாக இருக்கணும். அமைஞ்சி அமைஞ்சி போச்சுன்னா அது வந்து கொஞ்சம் கங்கு விழுந்துட்டுனாங்க சூப்பராக இருக்கும். அப்புறம் நண்பர்களே, நெருப்பு இப்போ வந்து நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம வந்து இப்போ வந்து மீனை வச்சா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் மேலே வந்து நம்ம வந்து வச்சிடும் பாருங்கள். அதுக்கு மேலே நம்ம வந்து கொஞ்சமாக சுள்ளியை போட்டோம்னா அது சரியான பக்குவத்துக்கு வந்துடும் ஒரு பத்து நிமிஷத்தில். வாங்க, பிடிக்குது நல்ல. இன்னைக்கு வந்து நம்மளுக்கு சா வெந்து சாப்பிடக்கு தகுந்தாப்புல வரும்னு நம்புகிறோம். பார்க்கணும் எப்படி இருக்குன்னு. ஓகே, நல்லா வந்து விறகு மேலே போட்டாச்சு. ஓகே, மீன் வந்து உள்ளே இருக்குது கரெக்டாக. இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து வெந்துடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருந்து நல்லா பார்க்க பார்க்க அவ்வளோ கரெக்டு. நம்ம ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்து எடுத்து பார்க்கணும் எப்படி இருக்குன்ட்டு. அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் சாப்பிட்டுருந்தீங்களா இல்லைன்னா நம்ம கமெண்டில் வந்து சொல்லுங்கள் அப்படின்ட்டு.
இந்த வாட்டுகளில் எதுக்காக தண்ணி பிடிக்கோம்னா, நம்ம வந்து நெருப்பு பற்ற சொல்ல அதை வந்து அமைச்சிட்டு போகிறது தான். ஏன்னா நம்ம நெருப்பு அப்படியே போட்டு போகக்கூடாது. இப்போ ஏதாவது பக்கம் வந்து தீ பிடிச்சி ரொம்ப பெரிய விபத்தாகிரும். அதனால தான் நம்ம இந்த இதுக்குள்ள நெருப்பு இதை வந்து நம்ம அணைக்கிறதுக்காக வச்சுருக்கோம். நம்ம இதை எடுத்துகிட்டு நம்ம வந்து இதை வந்து ஊற்றி இதை அணைச்சிட்டு போயிடணும் போகும்போது. நண்பர்களே பாருங்கள், நல்லா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு நம்ம போட்டு மீனை போட்டு நெருப்பில். நெருப்பும் கிட்டத்தட்ட நெருப்பும் கிட்டத்தட்ட பாருங்கள் சுத்தமாக இதாகிடுச்சு. அதனால் நம்ம வந்து இப்போ எடுக்கக்கூடிய டைம் இப்போ எடுத்து நம்ம வந்து இதில் எப்படி இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கா, நல்லா வெந்திருக்கான்னு நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களும் அதை பாருங்கள். போட்டது வந்து அப்படியே எடுத்து நம்ம இந்த இலையில வந்து வச்சுக்கிடணும். ஃபஸ்ட்டு வந்து என்ன சூடாக இருக்கும், அதனால் நம்ம வந்து இதை வந்து வச்சுக்கணும், அந்த இலையில வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நெருப்பை வந்து நம்ம அணைச்சிடும் ஃபஸ்ட்டு. ஏன்னா இன்றைக்கி நம்ம மறுநாள் நெருப்பு வந்து போட்டு போகக்கூடாது. பாருங்க, போட்டுட்டு போயிட்டோம்னு வைங்க, அப்புறம் வந்து நெருப்பு வேறு எல்லா பக்கம் பரவி அது வந்து பிரச்சனையாக பெரிய விபத்தாகிடும். அதனால் அமைச்சிட்டு சுத்தமாக. ஓகே, நம்ம இப்போ இதை வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே நண்பர்களே, நம்ம இதை வந்து உழைச்சி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. வெந்திருக்கும் நம்பணும், சரியாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், சூடாக இருக்குது. பாருங்க, ஒரு மீன் ஒன்று இருக்குது, இன்னொன்று இருக்குது, ரெண்டும் கரெக்டாக இருக்குது உள்ளே. நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த பெரிய மீனை உரிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குது. நம்ம வந்து தாமரை இலையில் வந்து வித்தியாசமாக இருக்குன்னு சாப்பிட்டு வச்சுருந்தோம், எப்படி வந்திருக்கான்னு தெரியல. இங்கே பாருங்கள், அருமையாக மணக்குது. ஆனால் வெந்திருக்கணும் அதே மாதிரி உள்ளேயும் நம்ம எதிர்பார்த்த மாதிரி வந்திருந்தால் நல்லாயிருக்கும். ஆ பயங்கர சூடாக இருக்குங்க. பாருங்க, நல்லா வெந்திருக்குது. ஆனால் அங்கே பாருங்க, பா மனமே சூப்பராக இருக்குதுங்க. இது வந்து இங்கே பாருங்க, திருப்பி காட்டினா செம்ம சூடாக இருக்குண்ணா. இங்கே இருங்க, எப்படி இருக்கு பாருங்க, செம்ம இதாக இருக்குதுங்க. இதையும் நம்ம அப்படியே பார்த்துக்கணும். தாமரை இலையில வச்சதில் வந்து அருமையாக இருக்குதுங்க, மணக்கமும் சூப்பராக இருக்குது. பாருங்க, இதுதான் நல்லா இதாக இருக்குது, இலையோட இலைய ஒட்டிடுச்சு. ஆனால் செம்ம சூடாக இருக்குதுங்க. வெளியில் வந்து சூடே இல்லை, ஆனால் உள்ளே வந்து பயங்கர சூடாக இருக்குதுங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. ஆனால் கலரை பார்த்தாலே தெரியல. அங்கே பாருங்கள் எப்படி இருப்பாங்க, ரெட் கலரில் ஆவி சுடுகாட்டாங்க. இது உட்காந்து பாருங்க, செம்ம சூடாக இருக்குது. அதனால் நம்ம ரெண்டு மீனையும் நம்ம வந்து ஒன்றா வச்சுக்கணும். இதில் வந்து ஏங்க நல்லா இந்த இலையோட ஒட்டி இருக்குதுங்க, நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறாங்க. பாருங்கள், வர மாட்டேங்குது, அந்தளவுக்கு செம்ம இதாக இருக்குது, சூடாக இருக்குது. இல்லைன்னு வைங்க, நான் இப்போ உங்களுக்கு தனியாக எடுத்து காட்டிடுவேன். ம் பாருங்கள், இந்த இலையை வந்து நம்ம வந்து இந்த இதில் வைக்கிறத விட நம்ம இதில் வச்சிடலாம். சூப்பராக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக வெந்திருக்குதுங்க மீன். சூடாக இருக்குது. ஆனால் இப்போ சூடு அமர்ந்துருச்சுங்க பாருங்கள், நல்லா அருமையாக வெந்திருக்குதுங்க. இப்போ நம்ம ஒரு மீன் வந்து சூடு நல்லா அமர்ந்துருச்சு. இதை அதனால் சாப்பிட்டு பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், தாமரையிலே நல்லா வெந்துருச்சு. இதுவே இங்கே நம்ம இதாக இருக்குது ரொம்ப. இதை வந்து நம்ம இன்றைக்கி சாப்பிட்டு பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துக்கலாம் தெரியுதா, எவ்வளோ நல்ல சிவப்பாக மாறி இருக்கு பாருங்கள். செம்மையாக இருக்குது. இதை வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கணும் டேஸ்ட் எப்படின்னு பாருங்கள். நல்லா வெந்திருக்குது. சூடு நல்லா அமர்ந்துருச்சு. நம்ம நல்லா ஒரு மீனை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ரெட் கலரில் இருக்குதுங்க. மொறு மொறுன்னு இருக்குது. சாப்பிட்டு பார்க்க எப்படி இருக்குது. சாப்பிட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா வெந்திருக்குது. ம் நல்லா அருமையாக இருக்குதுங்க. நல்லா மாவாக வெந்திருக்குது. நீங்கள் தெரியாத பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. முள் தனியாக சதை தனியாக வருது. நல்லா வெந்திருக்குதுங்க. பாருங்க, பார்க்குறதுக்கே எவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, முள் தனியாக சதை தனியாக வந்துருக்குது. அந்தளவுக்கு நல்லா வெந்திருக்குது. ம் அது டேஸ்ட் ஆகுது. ம் உண்மையிலே இந்த மாதிரி வந்து காட்டுக்குள்ளே வந்து இந்த மீனை வந்து இப்படி சமைச்சு சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரிலாம் இங்கே பாருங்கள், காட்டுக்குள்ளே வந்து மீனை வந்து பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சாப்பிட்றது அப்படிங்கிறது அதை விட டேஸ்ட்டாக இருக்கணும் ரொம்ப. நம்ம என்ன தான் கடலில் வந்து உணவு அந்த மீனை வாங்கிட்டு வீட்டில் போய் சமைச்சு சாப்பிட்டாலும் அந்த டேஸ்ட் வராது. நான் கூட நல்லா வந்திருக்குமா இல்லையான்னு பயந்துட்டே இருந்தேன். ஆனால் நல்லா சூப்பராக வந்திருக்குங்க, மாவாக வந்துட்டு. ம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பாஸ் பண்ணி பாருங்க, கடைசியாக நம்ம வந்து இந்த மீனில் வந்து ஒரு ஃபினிஷ் பண்ண போகிறோம். செம்ம அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. வெந்திருக்குது நல்லா சதையாங்கங்க. ம் நான் பாருங்க, கடைசியில் மீன் முள்ளும் மண்டை மட்டும் தான் இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக வந்து சதையெல்லாம் வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காட்டில் வந்து மீனை பிடிச்சி சாப்பிடுறது அப்படிங்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.